உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் ஊடகம் என்னும் தலைப்பில் வார இதழ் ஒன்றை நமது TNTV Tamil ஊடக குழுமம் தொடங்கியிருக்கிறது. தற்பொழுது குறைந்த எண்ணிக்கையிலான பக்கங்களை கொண்ட வார இதழாக வெளியிடப்படுகிறது. இன்னும் ஒரு சில வாரங்களில் ஒரு முழுமையான நிறைவான அதிக பக்கங்கள் கொண்ட வார இதழாக இது உலகெங்கிலும் உங்கள் கைகளில் தவழப்போகிறது. அச்சுப்பிரதிகள் வேண்டுவோர் அதை பெறுவதற்கான ஏற்பாடும், அதேபோல இணையத்தில் வாசிக்க விரும்புவோர் அதை வாசிக்க ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகின்றன. ஒரு தனித்துவமான தமிழ் ஊடகமாகத்தான் அது இருக்கப் போகிறது என்பது உங்களுக்கு தெரியும். தங்களுடைய பேராதரவு வழக்கம் போல எமக்கு இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மேலும் தமிழ், தமிழர், தமிழியல் தொடர்பான தனித்துவமான பல்வேறு தலைப்புகளில் நாம் இதுவரையிலும் நீங்கள் எந்த பத்திரிகை ஊடகத்திலும் வாசிக்காத, கிடைக்கப்பெறாத தகவல்களாக அவை இருக்கப் போகின்றன. இது ஒரு பேராவணமாக வரும் காலத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம், இலக்கு. அந்த அடிப்படையில் இந்த அச்சு இதழ்கள் வெறுமனே பிற இதழ்களைப் போல வாசித்துவிட்டு பழைய காகிதங்களுக்கு போடுவது போல அல்லாமல் இவற்றையெல்லாம் பத்திரமாக வைத்து ஆவணமாக வைத்திருக்க வேண்டும் நமது மக்கள் என்கிற ஒரு உயரிய எண்ணத்தோடு இந்த பணியை தொடங்குகிறோம். தங்களுடைய மேலான ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சந்தா தொடர்பான விவரம், அதே போல பிற விவரங்கள் குறித்த அனைத்து தகவல்களும் அடுத்தடுத்த அறிவிப்புகளில் நாம் வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.